வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொருளாதாரம் பற்றி போலி தகவலை பரப்பாதீர், ஜனாதிபதி கோரிக்கை. மாத்தறையில் துப்பாக்கிச்சூடு, இருவர் பலி. கணேமுள்ள சஞ்சீவ கொலை, விசாரணை அறையை சுட்டிக்காட்டிய நபர் கைது. உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் வெற்றி நமதே, ஜேவிபியின் செயலாளர் உறுதி. 62 வங்கிகளை கொள்ளையடித்த ஜேவிபி ரோஹிணி குமார விஜயரத்ன சபையில் சாடல். விஜயராம வீட்டிலிருந்து விரைவில் துரத்தப்படவுள்ள மஹிந்த, ஹிரந்தி ராஜபக்ஷவிடம் விசாரணை நடத்த சிஐடியிடம் கோரிக்கை. சீருடை துணி விநியோகம் நிறைவு. எரிமலை வெடிப்பு, விமான சேவைகள் ரத்து. வழமைக்கு திரும்பும் ஹீத்ரோ விமான நிலையத்தின் பணிகள். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை.
பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்குரிய அரசாங்கத்தின் வேலை திட்டங்கள் பற்றி போலி தகவல்களை பரப்ப வேண்டாம். ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் எதிரணி உறுப்பினர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கு அரசாங்கம் தயாராகவே இருக்கின்றது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
இந்நாட்டு மக்களை ஒன்றிணைத்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு கடந்த காலங்களில் கிடைக்கப்பெற்ற வாய்ப்புகளை ஆட்சியாளர்கள் கை நழுவிவிட்டனர். நமக்கு அதற்கான வாய்ப்பு கிட்டியுள்ளது. அந்த வாய்ப்பை நாம் தவறவிட மாட்டோம் எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவிக்கையில், கடந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியே வங்குரோத்து நிலையிலிருந்து அதிகாரப்பூர்வமாக நாடு மீண்டது. இதனை அடுத்தே நிறுத்தப்பட்டிருந்த வேலை திட்டங்களை மீள ஆரம்பிப்பதற்கு ஜப்பான் நடவடிக்கை எடுத்தது. சீனாவின் 76 வேலை திட்டங்களையும் ஆரம்பிப்பதற்கு இணக்கம் எட்டப்பட்டது. அதேபோல இந்திய பிரதமரின் வருகையின் பின்னர் சம்பூர் திட்டம் ஆரம்பமாகும். நாட்டில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதற்குரிய சமீட்சைகளை வெளிப்படுத்தியதால் தான் இதுவெல்லாம் நடக்கிறது என்று குறிப்பிட்டார். நமது பொருளாதாரம் மீது முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும். எனவே பொருளாதாரம் ஸ்திரத்தன்மையையும் ஏற்படுத்த வேண்டும். எதிரணிகள் அரசியல் செய்யும் உரிமை உள்ளது. அதற்காக பொருளாதார ஸ்திரமற்ற தன்மையை ஏற்படுத்தும் வகையில் பொய்யுரைக்க கூடாது. விமர்சனங்களை முன்வையுங்கள், ஆனால் போலி தகவல்களை வெளியிட வேண்டாம். அவ்வாறு வெளியிடப்படும் தகவல்களால் பங்கு சந்தையில் தாக்கம் ஏற்படக்கூடும், முதலீட்டாளர்கள் அச்சமடையக்கூடும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார்.
இரண்டாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு சக்சஸ் வியார் வழங்கும் விசேட விலை கழிவுகள். பெண்களின் ஆடைகளுக்கு மாபெரும் தள்ளுபடி. ஸ்மார்ட் டிவி வெல்லும் வாய்ப்பு. அரிய சந்தர்ப்பம். இன்றே வாருங்கள்.
மாத்தறை டெபந்தர ஸ்ரீ விஷ்ணு ஆலயத்தின் தெற்கு வாகல் கடவிற்கு முன்பாக உள்ள சிங்காசன வீதியில் நேற்றிரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர்.
மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த இரண்டு இளைஞர்களை வேன் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு துப்பாக்கிக்காரர்கள் T56 மற்றும் 9 மில்லிமீட்டர் வகை ஆயுதங்களை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர்கள் தங்கள் நண்பரின் பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்ள தெவுந்தர கபுகம்புர பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு சென்று பின் தங்கள் வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்தில் T56 துப்பாக்கிக்கான 39 வெற்று தோட்டாக்கள், 2 தோட்டாக்கள் மற்றும் 9 மில்லிமீட்டர் ஆயுதத்திற்கான 2 வெற்று தோட்டாக்கள் மற்றும் 2 தோட்டாக்கள் ஆகியவை போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டில் தெவினுவர சிங்காசன வீதியை சேர்ந்த யோமேஷ் நதிஷான் மற்றும் பசிந்து தாருக என்ற 28 வயதான 2 இளைஞர்களே உயிரிழந்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்தில் மாத்தறை மேலதிக நீதவான் மாலன் சிரான் ஜெயசூரிய இன்று அதிகாலை விசாரணைகளை மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சந்தேக நபர் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் உள்ள நீதிமன்ற அறைகள் தொடர்பாக தகவல் வழங்கி கொலை சம்பவத்திற்கு ஆதரவளித்தமையினால் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் மாதம்பிட்டிய போலீஸ் பிரிவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மாடம்பாக்கம் பகுதியை சேர்ந்த 23 வயதுடையவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் 14 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
போர் வெற்றி மற்றும் மின்சார கதிரை என்பவற்றை கூறி வாக்குப்பட்டை நடத்திய காலம் மலையேறிவிட்டது. உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் வடக்கு கிழக்கு உட்பட அனைத்து சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் என JVP செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறியவை வருமாறு: நாட்டில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி சபைகளுக்கும் வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளோம். கடந்த பொது தேர்தலில் அனைத்து இடங்களிலும் வென்றோம். எனவே உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் வெல்ல முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது. பொது தேர்தலின் போது கிடைக்கப்பெற்ற மக்கள் ஆணை அதிகரிக்குமே தவிர குறைவதற்கு வாய்ப்பு இல்லை. பொது தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்காத நபர்கள் கூட இத்தேர்தலில் வாக்களிப்பார்கள். கடந்த காலங்களில் உள்ளூராட்சி சபைகள் கொள்ளையர்களின் கூடாரங்களாக இருந்தன. மோசடிகள் இடம்பெற்றன. மக்கள் பிரதிநிதிகள் என கூறிக்கொண்டவர்கள் ஒப்பந்தக்காரர்களாகவே செயல்பட்டனர். இந்நிலைமை எமது ஆட்சியின் கீழ் மாற்றியமைக்கப்படும். முன்பு JVP வசமிருந்த திச மகாராம பிரதேச சபையை கூட சூழ்ச்சி செய்தே ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் கைப்பற்றினர். போர் வெற்றி மின்சார கதிரை இதற்காக பயன்படுத்தப்பட்டது. அந்த காலம் முடிந்துவிட்டது என்றார்.
1985ஆம் ஆண்டுகளில் மக்கள் விடுதலை முன்னணியைச் சேர்ந்தவர்கள்தான் வங்கிகளை கொள்ளையடித்தார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்ன தெரிவித்தார்.
பாதீடு தொடர்பான விவாதத்தின் போது கலந்து கொண்டு உரையாற்றுகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் இதனை தெரிவித்துள்ளார். 1985ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மக்கள் விடுதலை முன்னணியை சேர்ந்தவர்கள் வங்கிகளை கொள்ளையடித்ததாக ரோஹிணி குமாரி விஜயரத்ன குறிப்பிட்டார். மேலும் இந்த காலப்பகுதியில் மக்கள் விடுதலை முன்னணியினர் 62 வங்கிகளை கொள்ளையடித்ததாக அவர் தெரிவித்தார். இதன்போது வங்கிகளிலிருந்து பணத்தையும் கொள்ளையடித்ததாக ரோஹிணி குமாரி விஜயரத்ன குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை JVPயினால் படுகொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்கள், தலைவர்கள், தொழிற்சங்கவாதிகள் மற்றும் செயல்பாட்டாளர்களின் பெயர்களை கொண்ட பட்டியலை நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரட்ன சமர்ப்பித்துள்ளார். அரசியல் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களை ஆவணப்படுத்த அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சியை தொடர்ந்து 1300 பெயர்களை கொண்ட இந்த பட்டியல் நாடாளுமன்ற அமர்வின் போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் 900க்கும் மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்களின் விவரங்களையும் நாடாளுமன்றில் அவர் முன்வைத்துள்ளார். விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு முன்னதாகவே JVPயினால் சிறுவர் போராளிகள் உருவாக்கப்பட்டதாக சுட்டிக்காட்டிய அவர், இதற்கு சிறந்த உதாரணம் 70 வயதுடைய ஐக்கிய தேசிய கட்சியின் பெண் நாடாளுமன்ற உறுப்பினரை கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட 13 வயது சிறுமியான கந்தலே போனிக்கி என குறிப்பிட்டார். JVPயினால் மேலும் பல ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள் சிறுவர்களை பயன்படுத்தி கொல்லப்பட்டதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தற்போதைய பட்டியலில் சேர்க்கப்படாத பெயர்கள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறவுள்ள பட்டளந்த அறிக்கை குறித்த விவாதத்தின் போது சமர்ப்பிக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரட்ன தெரிவித்துள்ளார்.
முன்னாள் முதல் பெண்மணி ஷிரந்தி ராஜபக்சவிடம் 2 காணிகளின் உறுதி தொடர்பாக விசாரணைகளை நடத்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கூறியுள்ளதாக பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார்.
இம்புல்கொடை மற்றும் களனியில் உள்ள ஒரு கோவிலுக்குள் தான் அத்துமீறி நுழைந்ததாக தெரிவிக்கப்படும் காணி கோவிலுக்கு சொந்தமானது அல்ல என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இந்த காணி மஹிந்த ராஜபக்ஷ ஆன்மீக அறக்கட்டளைக்கு சொந்தமானது. இந்த காணி 5 லட்சம் ரூபாவுக்கு வாங்கப்பட்டு 10 மில்லியன் ரூபாவுக்கு விற்கப்பட்டுள்ளது. இந்த காணியின் உரிமையாளர் தங்காலை கார்ல்டன் ஹவுஸை சேர்ந்த ஹிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ஷ ஆவார். இகழ இம்புல்கொடையில் உள்ள மற்றொரு காணி 1 மில்லியன் ரூபாவுக்கு வாங்கி பின்னர் 12 மில்லியன் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த காணி ஒப்பந்தங்கள் குறித்து விசாரணை நடத்துமாறு நான் CIDயிடம் கோரிக்கை விடுத்துள்ளேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் களனியில் உள்ள ஒரு காணிக்கு சென்ற போது நடந்த சம்பவம் குறித்து ஊடகங்கள் பொய்யான செய்திகளை வெளியிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரச மாளிகையிலிருந்து வெகு விரைவில் கட்டாயம் வெளியேற நேரிடும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனும் 20 நாட்கள் வரை தலைமறைவு வாழ்க்கை தந்தார். கடைசியில் நீதிமன்றில் சரணடைய நேரிட்டது. மஹிந்த ராஜபக்ஷவுக்கு இந்நாட்டு மீது மக்கள் மீது அக்கறை இருந்தால் மக்கள் பணத்தை வீண் விரயம் செய்யாமல் வெளியேற வேண்டும். எது எப்படி இருந்தாலும் அரச மாளிகையில் இருந்து கட்டாயம் செல்ல நேரிடும் என அவர் தெரிவித்துள்ளார்.
வர்த்தகர்களை அச்சுறுத்தி பணம் பறிப்பில் ஈடுபட்ட 2 நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர்.
அவர்களிடமிருந்து ஒரு ரிவால்வர் வகை துப்பாக்கி, 5 தோட்டாக்கள், ஒரு கல்கடாஸ் வகை துப்பாக்கி மற்றும் 9 mm வகை 10 தோட்டாக்கள், 7 மொபைல் போன்கள் மற்றும் மிரட்டி பணம் பறிக்க பயன்படுத்தப்பட்ட 5 சிம் அட்டைகள் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரரான தெமட்டகொட சமிந்த என தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு ரூபாய் 4.5 லட்சம் கப்பம் கோரியும் பல நாட்களாக கொலை மிரட்டல் விடுத்து வந்துள்ளதாக பேலியகொட மனிங் சந்தையில் உள்ள காய்கறி வியாபாரி ஒருவர் மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவில் அளித்த புகார் ஒன்றில் போலீசார் குறித்த நபர்களை கைது செய்துள்ளனர்.
1,78,00,000 ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளை கொழும்பு மத்திய அஞ்சல் பரிமாற்றத்திலிருந்து சுங்க அதிகாரிகள் மீட்டுள்ளனர்.
இந்த போதைப் பொருள் பொதிகள் பிரான்ஸ், அமெரிக்கா, கனடா மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளிலிருந்து கடந்த 2 வாரங்களில் இலங்கைக்கு அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி யாழ்ப்பாணம், கண்டி, நுவரெலியா, ஜா-எல, வெள்ளவத்தை, நுகேகொடை, தங்காலை மற்றும் மகியங்கனை ஆகிய பகுதிகளில் உள்ள முகவரிகளுக்கு இந்த போதைப் பொருட்கள் அனுப்பப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது.
யாழ் பருத்தித்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தும்பளை முருகன் கடற்கரை பகுதியில் ராணுவம் மற்றும் கடற்படையினர் இணைந்து நடத்திய சோதனை நடவடிக்கையில் 154 பொதிகளில் 300 கிலோவுக்கும் அதிகமான கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது.
இந்த நடவடிக்கையின் போது கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மீன்பிடி படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இருப்பினும் இதுவரை எந்த நபர்களும் கைது செய்யப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். கைப்பற்றப்பட்ட கஞ்சா மற்றும் படகு ஆகியவை இன்று பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கான சீருடைகளும் பிரிவினா துறவிகளுக்கான அங்கிகளும் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அதன்படி இந்த ஆண்டு 10,096 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பாடசாலைகளுக்கும் 822 அங்கீகரிக்கப்பட்ட பிரிவினாக்களுக்கும் சீருடைகள் மற்றும் துணிகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சீருடை துணி வழங்கப்பட்ட மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை 46,40,086 ஆகும். இதற்கு தேவையான மொத்த துணி அளவு சுமார் 12 மில்லியன் மீட்டர் துணியாகும். இது சீன அரசாங்கத்திடமிருந்து மானியமாக பெறப்பட்டதாகவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்தோனேசியாவின் மத்திய தெற்கு மாகாணத்தில் எரிமலை வெடித்துள்ளது.
இந்தோனேசியாவின் கிழக்கு நுஷா தெங்காரா மாகாணத்தின் புளோரஸ் தீவில் உள்ள லெவோடோபி லகிலகி என்னும் எரிமலை நேற்று முன்தினம் நள்ளிரவு வெடித்துள்ளது. 3 முறை இந்த எரிமலை வெடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் 26,000 அடி தூரத்திற்கு தீக்குழம்புகள் வெளியேறின. இதனால் ஆஸ்திரேலியா இந்தோனேசியா இடையே செல்லும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக அந்த பகுதியில் 8,000 மீட்டர் உயரத்திற்கு சாம்பல் படலம் காணப்படுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
பிரித்தானியாவின் ஹீத்ரோ விமான நிலையத்தின் பணிகள் கட்டம் கட்டமாக வழமைக்கு கொண்டு வரப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
ஹீத்ரோ விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக விமான நிலையத்திற்கான மின்சார விநியோகம் தடைப்பட்டது. இதன் காரணமாக பிரித்தானியாவின் ஹீத்ரோ விமான நிலையம் மறு அறிவித்தல் வரை மூடப்படுவதாக நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டது. அத்துடன் கொழும்புக்கும் லண்டனுக்கும் இடையே நேற்று இயக்கப்படவிருந்த 2 சேவைகளையும் ரத்து செய்வதற்கு ஸ்ரீலங்கன் விமான சேவைகள் நிறுவனம் நடவடிக்கை எடுத்திருந்தது. இந்த நிலையில் சில விமானங்கள் தற்போது ஹீத்ரோ விமான நிலையத்தில் தரையிறக்கப்படுவதாக சர்வதேச ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்றைய தினத்திற்குள் விமான நிலையத்தின் பணிகளை முழுமையாக வழமைக்கு கொண்டு வர முடியும் என அதிகாரிகள் நம்புகின்றனர்.
நாட்டின் பல மாவட்டங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேற்கு சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் அனுராதபுரம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேற்கு சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.